அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் முன்னூற்று அறுபத்தி ஆறு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதேத்திர வரமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் ீம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஹைராவதேத்ய வரமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீண்ட பச்சிமா ஆசல மேரு ஹைராவதேத்தன கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் ரிம் தாககீண்ட பச்சிமா அசலமேரு ஐராவதேத்தன கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவத கஷத்த வரமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசல மேரு ஐராவத கஷத்த வரமான கால ஸ்ரீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் தாதகீஷண்ட பட்சிமா அசல மேரு ஐராவதக் கஷத்ய வரமான கால பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீஷண்ட பட்சி மாசல மேரு ஐராவதக் கஷத்ய வரமான கால பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதகிரி சண்டபட்சிமாசலமேரு ஐராவதேத்திர வரமான கால பரமஜன தேவாய நமோ நமக